Playtamil ஆன்மீக சகோதர சகோதரிகளோட என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Playtamil மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற Playtamil சகோதர சகோதரியுடைய வாழ்க்கையில என் தாய் பிரத்யேகர விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி கிடைக்கும். அதாவதுங்க, மனித வாழ்க்கையில இழந்த பின்பு கலங்குவதாலோ பிரச்சனை வந்த பிறகு புலம்புவதாலோ எந்த பலனும் யாருக்கும் விளையுமான விளையாதுங்க. காரணம், அவனவன் ஆயிரம் பிரச்சனைகளோடு அவனவன் ஆயிரம் கவலைகளோடு அல்லாடுகின்ற நேரம், பரிதவிக்கின்ற நேரம், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம பிரச்சனையை யாராவது கேட்பாங்களான்னு இல்லைங்க. அவங்க இவங்களுக்கெல்லாம் நம்முடைய பிரச்சனையை சொன்னீங்கன்னா சிலருக்கு அலட்சியம், சிலரெல்லாம் அதை உதாசீனப்படுத்தி விடுவார்கள். அக்கறையோடு கேட்பவர்கள் யார்? அந்த நிலையில் இந்த மனித மனம் இறைவனை நோக்கி நகர்கின்றது. இறைவனை சார்ந்த ஜோதிடம், அதிலும் இந்த சோழி பிரசனம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு என்றே சொல்வேன். என்னுடைய அனுபவத்துல இந்த 2025 3 பயிற்சிகளை நாம் சந்திக்க போகின்றோம். ஒன்னு குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி, அடுத்ததாக சனி பயிற்சி. மற்ற பயிற்சிகள் வந்து முக்கியத்துவம் வாய்ந்தவையாக இருந்தாலும் கூட இந்த சனி பகவானுடைய பயிற்சியை பார்த்தா அச்சம் கலந்த பயம் கலந்த ஒரு உணர்வோடு தான் பார்க்க வேண்டும். என்னுடைய அனுபவத்தில் அப்படி எல்லாம் வேண்டாங்க. காரணம், தவறான மனசு, தவறான உடல், தவறான தொடர்பு இருந்தால் மட்டுமே சனி பகவானுடைய வலையில் நாம் விழுவதற்கான சூழல் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பகவானுடைய பயிற்சி நடைகின்றது. எங்க? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு நகர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்திற்கு சனி பகவான் பயிற்சி ஆகின்றார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 27 இடைப்பட்ட நாட்கள்ல என்ன நடக்கும்? என்னுடைய அனுபவம், ஜோதிட அனுபவம், ஒரு நிகழ்வு நடக்க போகிறது அப்படின்னா கவனமா இருக்கு. இப்ப உதாரணம் சொல்றேன், புயல் வரப்போகின்றது, அது எந்த விதமாக இருக்கும், எந்த வித தாக்கத்தை தரும் என்று அந்த கூண்டு ஏத்து, புயல் கூண்டு ஏத்துவாங்க, மணிக்கூண்டு மாதிரி புயல் கூண்டு ஏத்துவாங்க. 1ஆம் நம்பரு, 2ஆம் நம்பரு, 3ஆம் நம்பருன்னு ஏத்திக்கிட்டே போவாங்க. அந்த எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க என்னன்னு பாத்தீங்கன்னா புயலினுடைய தாக்கம், வேகம், வீரியம், பாதிப்பு அதிகமாக இருக்குமோ கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, பாதுகாப்பா இருங்க. அரசு சொல்லுது இல்ல, அத மாதிரிதான் ஜோதிடர்கள் எல்லாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 2025 பொறுத்த வரைக்கும் லாப சனியாகத்தான் கடந்த காலங்களினுடைய பலன் தந்தார். சனி பகவானுடைய மூன்றாவது பார்வை. எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு நிலை தானே. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல வாழ்வு அமைந்தாலும் கூட முழுமையா அதை அனுபவிக்க முடியல. ஏதோ ஒரு நெருடல், ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டுதான் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் 2024 பொறுத்த வரைக்கும் 3, 7, 10 சனி பகவானுடைய பார்வையாக இருந்தாலும் கூட 3 யாருன்னு பார்த்தா மேஷம், 7 யாருன்னு பார்த்தா சிம்மம், 10 யாருன்னு பார்த்தா விருச்சிகம். அவங்க இப்ப எப்ப மாற போறாங்க, எப்படி மாற போறாங்க பாத்தீங்கன்னா 25, அதாவது 3, 7, 10 பாத்தீங்கன்னா 3ல ரிஷபம் வருது, 7ல கன்னி வருது, 10ல தனுசு வருது. அப்ப சனி பகவானுடைய பார்வை அந்த மூன்றாம் பார்வையிலிருந்து தப்பித்து விட்டோம். அவர் பார்வை சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பார்வைக்கு தாங்க தன்னுடைய கர்மாவினுடைய பலன். அந்த பலனை தருவதில் எதன் மூலம் தர்றாரு? சனி பகவானுடைய பார்வை தானே. எப்படி குருவினுடைய பார்வை கோடி புண்ணியம் கோடி நன்மையை தரும் என்பதை போல சனி பகவான் பார்வை நாம் செய்த தவறுக்கேற்ற தண்டனை தருவதில் உள்ளது. அந்த வகையில மேஷராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் இழந்ததை திரும்ப பெறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாது, ஒரு கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே நமக்கு முழுமையான பலனை தருமானா தராது. நான் சொல்ல போறது இடைப்பட்ட காலம்தான். இப்ப நான் பேசுறேன் இல்லையா, இதிலிருந்து சனி பகவான், அதாவது சனி பகவானை பொறுத்தவரைக்கும் திருக்கணிதம் வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிலாம் போட்டு குழப்ப வேண்டாம். காரணம் என்னன்னா திருக்கணித பிரகாரம் தான், திருத்தப்பட்ட கணிதத்தின் பிரகாரம் தான் இன்றைய காலகட்டத்தில். திருநள்ளாறை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம், வாக்கியம்னா வாய்ப்பாடு. ஆதி காலத்துல ரிஷிகளும் மகான்களும் அதை பயன்படுத்தினார்கள். இன்று திருத்தப்பட்ட நல்ல நவீன காலம் தானே, வெறும் கண்ணால் பார்த்தே சொன்னார்கள். இன்று எத்தனையோ வசதி வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலமாக திருத்தி அமைக்கப்பட்ட திருக்கணித பிரகாரம் தான் இப்ப நான் சொல்றேன். இந்த இடைப்பட்ட 27 நாட்கள் எவ்வாறு இருக்கணும். அதுக்கு இடையில ஒரு அற்புதமான ஒரு நல்ல செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன், பூமிகாரகன், ரத்தகாரகன், அதிகாரம் படைத்த துறைக்கு எல்லாம் இவன் தான் தலைவன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். இது ஒரு அற்புதம் தான் சொல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் வெறும் சனி பகவானை மட்டும் இது சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, சனி பகவான் இவனை மாதிரி ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிலையில் உட்கார வைப்பவன் யாருமே இல்லை. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வந்து விட்டீர்கள். அதோ கண்ணுக்கு முன் கலங்கரை விளக்கம் தெரிகின்றது என்பதை போல நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ இழந்தது அத்தனையும் முழுமையாக பெறக்கூடிய ஒரு அருமையான தருணம். கண்ணீர் சிந்தி விட்டீர்கள், சிந்திய கண்ணீர் செந்நீராக போய்விட்டது. எத்தனை இழப்புகள், எத்தனை துரோகங்கள், அத்தனையிலிருந்து தப்பித்து விடுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். புயல் வருவதற்கு முன் சற்று கவனமா இருக்கணும். பாத்தீங்கன்னா ஒரு புயல் வரப்போகுது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, 1ஆம் நம்பர் குண்டு ஏத்துற, 2ஆம் நம்பர் குண்டு ஏத்தியாச்சு, 3ஆம் நம்பர் குண்டு ஏத்திட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்? புயலினுடைய வலு, புயலினுடைய வேகம், புயலினுடைய தாக்கம். அதனாலதான் இப்ப சனி புயலை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். சனி பகவானும் ஒரு புயல் போன்றவர் தானே. என்னுடைய அனுபவத்துல சனி பகவானுடைய அந்த பாதிப்பு வருவதற்கு முன் நீங்க எப்படி இருக்கணும், அது முக்கியங்க. மழை வருவதற்கு முன் கொடை எடுத்து செல்ல வேண்டும், அதுதானே புத்திசாலித்தனம். அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த 27 நாட்கள் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா லாப சனியாக இருந்து எந்த விதமான நற்பலனை தர முடியாத சனி பகவான் இப்ப எதை உங்களுக்கு தரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா ஏழரை சனியில விரய சனியா தரப்போறார்.
விரய சனியை தந்தாலும் கவலையே பட வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல காரணம் என்ன, அந்த விரய சனியை சுப சனியாக மாற்றுகின்ற ஒரு தன்மையை குரு பகவான் தருவார். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். மதில் மேல் போலியாக தொடங்கிய உங்க வாழ்க்கை தெளிவான ஒரு முடிவை நோக்கி நகரும். குறிப்பா பாத்தீங்கன்னா செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆகிவிட்டார். பாத்தீங்கன்னா மாசி 9ஆம் தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதே நேரம் பாத்தீங்கன்னா ராசிநாதன் பார்த்து பலம் பெறுகின்ற ஒரு யோகமான ஒரு காலம். ராசிநாதனை பொறுத்த வரைக்கும் பலம் பெறுகின்ற ஒரு யோகமான காலம், சந்தர்ப்பம். லாபாதிபதி சூரியனும் லாபஸ்தானத்துல சேர்க்கை பெற்றிருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ராசிக்கு 2க்கு 7 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரன். 9, 12 இடங்களுக்கு அதிபதி குரு. இந்த குரு சுக்கிர சேர்க்கையான குடும்பத்துல நல்ல காரியங்கள் நடைபெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். பகைவனாக இருந்தாலும் கூட ஒரு நல்ல மாற்றத்தை தந்து நல்ல முன்னேற்றத்தை தந்து குடும்பத்துல ஒரு சுபகாரியங்களை நடத்தி வைப்பதுல தலைமை இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அது குறிப்பா சொல்ல போனா இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். அரசியல்ல, ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில் இருக்கின்ற மேஷராசிக்காரர்களை இழந்ததை திரும்ப பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். 3, 6 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். அந்த புதன் பொறுத்த வரைக்கும் நீச்சம் பெறுகின்ற நேரம் ஒரு அருமையான நேரம். புது முயற்சிகள் வெற்றிகரமாக. இது ஒன்றும் போதுங்க. வள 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 வளன்னு ஜாக்பாட்டு விடும், கோடி கோடியாக கொட்டும் அப்படின்னு கற்பனையில் உங்களை நான் நகர்த்துவதை விட இருப்பதை தக்க வைத்துக் கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு இந்த காலகட்டத்துல. என்னுடைய அனுபவத்தை சொல்கின்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் பலனளிக்கும். நீ எடுத்த முயற்சிகளை கடுமையான போராட்டம், கடுமையான ஏமாற்றங்களை சந்தித்து வந்த உங்க வாழ்க்கையில எடுக்கின்ற முயற்சி இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாயினும் பெண்களாயினும் ஒரு நல்ல முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த முயற்சி பலன் தரும். நான் சொன்னேன் அல்லவா, செவ்வாய் வந்து வக்ர நிவர்த்தி ஆகி விட்டாருன்னு அரசு துறையில ஒரு நல்ல முயற்சி பண்ணுங்க. வேலைக்கோ ஒரு வேலை தொழில் சார்ந்து இருக்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த அரசு, அதாவது அரசு துறையின் மூலமாக நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் அமையும். அதே நேரம் முடிந்தால் இந்த காலகட்டத்துல செவ்வாயினுடைய இந்த வருஷம் பூராமே செவ்வாய் தான் உங்களை காக்க போகின்றார். செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகனை தெய்வமாக கொண்டவர். அந்த வகையில திருத்தணிக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. திருத்தணி முருகனை தரிசிப்பதோடு திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வார். எங்கேயுமே இது கிடையாதுங்க. சாட்சிக்காரனை விட சண்டைக்காரங்காரில் விழலாங்கிற மாதிரி அந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் உச்சி முதல் பாதம் வரை வரைந்து அவர் பாதத்தை தொட்டு வணங்குவீர்களானால் மேஷராசிக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சனி பகவானை துணிந்து சந்திக்கின்ற உடல் ரீதியா மன ரீதியா ஒரு பலம் கிடைக்கும்.